வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய ஒரு திருப்பம் வரப்போகுதுங்க. அப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மல்லி, ரெண்டு பேருக்கு நடுவில் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம குட்டி சொர்ணாக்கா வெண்பாதாங்க. அவங்க எப்படி அங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, போகிற போக்கில் அப்படியே சும்மா திடீர்னு பார்த்தா அடடே என்ன இது ஒரு குட்டி பாப்பா ரோட்டில் நடந்து போயின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. காரை ஓரங்கட்டலாம்னு போகிறாங்க. அந்த இடத்துல மயக்கம் மட்டும் வந்துடுறா. உடனே காரை நிறுத்திட்டு ஓடி போயிட்டு அந்த பாப்பா தூக்கிட்டு வந்து தண்ணி கொடுத்து என்னம்மா என்னாச்சுன்னு யாரை தேடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எங்கள் அம்மாவை தேடி போகிறேன். உங்கள் அம்மா பேர் என்ன? உங்கள் அம்மா எங்கள் ஊரில் இருக்காங்க? எங்கள் அம்மா பேர் மல்லி. எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்களுக்கு எனக்கு கொஞ்சம் மனசு தாவாயிடுச்சு, அதனால் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது மல்லியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உடனே அந்த ஃபோட்டோவை சரி வாமா நான் கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் போயின்னுக்கிறாங்க காரில். அந்த சமயத்தில் கரெக்டாக ஃபோன் பக்கம் இருக்குது, அதில் வந்து ஃபோட்டோவை பார்க்குறாங்க. என்ன எங்கள் அம்மா ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே, என்ன அது உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு என்னம்மா தெளிவாக பார்த்து சொல்லுமா. ஆமாம் இதுதான் எங்கள் மல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் உங்கள் அம்மாவனுக்கு தான் போகிறேன், வா உன்னை கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கூட்டின்னு போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அங்கே பிரச்சனை உருவாகுமா. ஒரு பக்கம் நம்ம தலைவன் பாபு அப்படியே சும்மா சூடாக இருக்காரு. இதுக்கு மேலே சூடு ஆகுவாரா ஆக மாட்டாரான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அங்கே போயிட்டு இறக்கி விட்றாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மாசா வராங்க. நம்ம மல்லி ஓடி வராங்க. வெண்பாச்செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி அனுப்பிச்சாங்க. உடனே கிட்ட வந்து இதுதான் உங்க பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டாக்கிறா இருந்தீங்களா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்குறாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும்? எல்லாமே உங்கள் அண்ணன் என்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, தெளிவாக விளக்கிட்டாரு. உங்கள் மேலே எனக்கு 100% உங்களோட உங்கள் அண்ணன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி அப்படி இருந்தாலும் இன்னும் எதனா திகழ்ச்சியான விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் செதுக்க போறாருங்க. என்னடா செதுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு விஷயத்தை செய்ய போறாரு. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு பக்கம் அடடா இது உண்மையடா டே இப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பாபா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரவிந்த் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அரவிந்த் வந்து உங்களை கல்யாணம் பண்ணதுல எனக்கு 100க்கு 100 சம்மந்தம், இனிமேல் உங்களை நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லி இருந்துன்னு இல்லை எனக்கு இந்த கல்யாண இதில் இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கொஞ்ச நாள் போகட்டும், ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் மனசும் மனசும் ஒட்டணும், ஒட்டாமல் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்னடா இவன் ரொம்ப கழுத்திருப்பா போகலே, சரி ஓகே எதனா ஒன்று பேசுவோம், நாம பேசாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சைலண்டாக இருக்காங்க. சரி என்னென்ன இனிமேல் நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. மறுபக்கம் விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. வெண்பா குட்டி வந்து நான் இல்லைம்மா, நான் விஜய்க்கு அப்பா கூட போக மாட்டேன், அவர் என்னை ஏமாத்திட்டாரு, அவர் கூட நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, அவர் நம்மளோட குல தெய்வம், அவர்கிட்ட நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. பேசுகிற வாக்கில் என்னென்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அதே சமயத்தில் விஜய் வந்து மாசு மரணமாக ஒரு பக்கம் வராரு. வந்த உடனே ஏமா வெண்பா குட்டி அப்பா விட்டு வந்தா, இந்த அப்பா உனக்கு வேணாமாம்மா, நான் ஒரு ஆளவே உனக்கு தெரியலையாம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாரு. அப்பா அழாதப்பா, இனிமேல் நீ மட்டும் எனக்கு போதுமா, எனக்கு யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அனுப்பிச்சிடறாங்க. உடனே மல்லி அம்மாவுக்கு டாட்டா சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. மறுபக்கம் அரவிந்தன் வந்து சரி சாப்பிட்டு முடிஞ்சிச்சு. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்குள்ள வரலாமா, கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. கல்யாணமா கல்யாணம் ஊரு குட்டை கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி ஓகே கைஸ், எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா சியூ. நன்றி, வணக்கம்.